சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நாம் அந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தெய்வத்தை வழிபடக்கூடிய முறை, எந்த தெய்வத்திட்ட என்ன கோரிக்கை வைக்கலாம், எல்லா தெய்வத்துக்கிட்டையும் ஒரே கோரிக்கை வைக்கலாமானா அப்படி வைக்கக்கூடாது. முதல்ல பிரதானமாக ஒரு கோயிலுக்கு போய் வழிபடுறையோட பற்றி பார்க்கலாம். பெரும்பாலும் நம்ம கோயிலுக்கு போகிறப்ப வந்து வீடும் சுத்தமாக இருக்கணும், நம்மளும் சுத்தமாக போகலாம். அப்புறம் என்னென்னா, நம்ம உடுத்திட்டு போகிற உடையானது வெள்ளை நிற உடை வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆண்களாக இருந்தால் வெள்ளை நிற துணிகளாக பயன்படுத்தலாம். பெண்களாக இருந்தால் பட்டு புடவை வந்து பயன்படுத்தலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப உடம்போட உடம்பாக பிடிச்சிக்கிட்டு இருக்க துணியை வந்து போடாமல் தளர்த்தப்பட்ட துணியை வந்து போகலாம். அப்படி போடுறதுனால நம்மளுடைய மனசும் உடலும் சமநிலையில் இருக்கும். அப்படி ஒரே டைட்டாக அப்படி போட்டு போகிறதுனால வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு தொந்தரவு செய்கிறது போல் நம்மளுக்கு இருக்கும். அன்னைக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து உடலும் உள்ளமும் ஒரு நிலையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம போகக்கூடிய காரியமும் அங்கே தெய்வத்திட்ட வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடியது வந்து நல்ல முறையில் இருக்கும். அப்படி போகிறப்ப எந்த ஒரு கோயிலுக்கு போனா போனாலும் வெறுங்கையுடன் போகக்கூடாது. ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை ஒரு சூடமோ இல்லை ஒரு பத்தி இல்லை ஒரு வெத்தலை பாக்குனாச்சும் வாங்கிட்டு போயிட்டு அந்த தெய்வத்துக்கு வச்சு ஏதோ என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லணும். ஒரு கோயிலுக்குள்ளே என்ட்ராகிற இடத்துக்கு முன்னாடியே கோபுரத்தை பார்த்து தலைக்கு மேல் கை கூப்பி தரிசனம் செய்த பிறகு உள்ளே போகலாம். அப்படி இந்த தரிசனம் மேற்கொள்வது வேஷ்டி கட்டியிருக்கவங்க வந்து தூக்கி மேலே கட்டக்கூடாது. வேஷ்டியை கீழே இறக்கி விட்டு தான் இப்படி போகணும்.
அடுத்து கோயிலுக்குள்ளே வெளியில இருந்து செருப்பு அது போல் போட்டு போயிருந்தால் ஓரமாக பண்ணிவிட்டு, அடுத்து கை கால் ரொம்ப அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அந்த கோயிலுக்குள்ளே வந்து மற்ற சக மனிதரை வந்து கையெடுத்து வணங்கிடக்கூடாது. பிரதானமாக கணபதியை வழிபட்ட பிறகு மற்ற தெய்வங்களை வழிபடலாம். இறுதியாக நவகிரகத்தை மட்டும் வழிபடுவது வந்து சிறப்பானது. முதல்ல வந்து கோயில்லையும் முதல்ல முதல்ல கணபதியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப ஆனது. அப்புறம் இறுதியில் வந்து சிவன் கோயிலில் வந்து நவகிரகம் ஈசான மூலையில் இருக்கக்கூடிய அந்த நவகிரகத்தை இறுதியில் வழிபட வேண்டும். அதை வழிபட்டதுக்கு அப்புறம் எந்த ஒரு தெய்வத்தையும் உள்ள உள்ளதை வந்து கும்பிட வேண்டாம். அதே மற்ற சில சில உள்ள கோயிலாக இருந்தால் முதல்லையும் அந்த கணபதியை கும்பிட்டு இறுதியிலையும் அதே கணபதியை வழிபட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எல்லா கோரிக்கையும் ஒரே தெய்வத்திட்ட வழிபடலாமா, இல்லை ஒரே தெய்வத்திட்ட அந்த பிரார்த்தனையை சொல்லலாமானா சொல்லக்கூடாது. இது ஒரு ஆஃபீஸில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இப்போ வந்து ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்குன்னா அது ஒரு ஒரு வேலையை செய்யக்கூடியது ஒரு ஒரு ஆள் தான். இந்த வேலை எனக்குள்ளதில்லை, இந்த வேலையை அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, கேட்டகரி இருக்குல்ல. அதுபோல் கணபதிட்ட என்ன கேட்கணும்னா, நல்ல ஞானத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கணும். கணபதிட்ட வந்து எனக்கு நல்ல விதமான ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். சிவபெருமானிடம் என்னன்னா சாந்தம் மற்றும் அமைதியை சாந்தம் மற்றும் அமைதியை பற்றி சிவபெருமானிடம் கேட்கலாம். அடுத்து பார்வதி தேவிடம் அல்லது அம்மன், சாந்தமாக உள்ள அம்மன்ட்ட என்ன கேட்கலாம்னா, எனக்கு உடல்ல சகலத்தையும் தாங்கக்கூடிய சக்தி வல்லமையை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்ததாக முருகனிடம் என்ன தாங்கக்கூடிய வல்லமை, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், அது எல்லா விதத்திலையும் தாங்கி அந்த விஷயத்தை சமாளிக்கக்கூடிய வல்லமையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சனீஸ்வர பகவானிடம் என்ன கேட்கலாம்னா, தொழில் சிறப்பான முறையில் அமையணும் அப்படிங்கிறவங்க வந்து சனீஸ்வர பகவானை வழிபடலாம். நியாயாதிபதி அவர் தான். அதனால் தொழில் வந்து நல்ல முறையில் நடக்கணும்னா சனீஸ்வர பகவானை வழிபடலாம். எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, எதிரிங்கிறது ஒன்றே இருக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப ஏன்னா புதுசாக உருவாகலாம் இருக்கலாம். இல்லை எதிரி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து எனக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா kali தேவதையை வழிபட்டு சொல்லலாம். ஒவ்வொரு தெய்வத்திட்ட தனித்தனியாக அந்தந்த பிரார்த்தனை சொல்கிறதுனால அந்த காரியம் செயலானது கண்டிப்பாக நிறைவேறும். ஒரே தெய்வத்திட்ட எல்லா விதமான பிரச்சனையும் ஒரே தெய்வத்திட்ட சொல்றதுனால அந்த இடத்துல கண்டிப்பாக நம்மளுக்கு நிலையான ஒரு தீர்வு கிடைக்காது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த கோயில் போயிட்டு வந்ததுனால எனக்கு ஒரு இந்த ஒரு திருப்தி இருக்கு, இந்த இடத்துக்கு போனதுனால எனக்கு ஒரு திருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அது செயல் அது சரி பண்றதுக்கான, அதை செயல்பாட்டுக்குள்ள கொண்டாடுவதற்கான திறமை அந்த கோயிலில் மட்டும்தான் இருக்கும். நீங்க வேணா இப்ப சொன்ன விஷயத்த வந்து நம்மளுக்கு வந்து வாழ்நாளில் ஒரு பயனுள்ள தொகுப்பா இருக்கும். கணபதிட்ட போறீங்களா, ஞானத்தை மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. சிவன்கிட்ட போறீங்களா, எனக்கு அமைதியும் ஆத்ம பலனையும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அடுத்து பார்வதி தேவி இல்லை அம்பாளை வழிபடுறீங்களா, எனக்கு வந்து உடம்புல வந்து எல்லா விதமான நோய் நொடிகளையும் தாங்கக்கூடிய வல்லமையை கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்து சண்டை சச்சரவுக்குள்ள இருந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தெய்வத்தை வழிபடுறதுனால கண்டிப்பாக இந்த விஷயத்துல வந்து எதுவுமே உண்மைத்தன்மை இல்லாமல் இல்லை. இது அன்பு அனைத்தும் உண்மைத்தன்மைக்குள்ளது.
அப்படி சிவன் கோயிலாக இருந்தால் அந்த கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நெத்தியில் வச்சுட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். அதை வீட்டுக்கோ அப்படி கொண்டு வரக்கூடாது. ஏன்னா சிவனுடைய சொத்து குலநாசம் அப்படிங்கிறப்ப அவருக்கு ஆதியும் அல்ல அந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அப்படி வந்துடலாம். என் அங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிரசாதத்தையும் வந்து கீழே போடுறதோ அப்படி இல்லாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம வந்து அந்த இடத்த போய் நம்மளை இட்டு அந்த இடத்துல வந்து ஒரு அசுத்தமான செயலோ இல்லை ஒரு நம்மளால் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடாது. ஏன்னா அங்கே உள்ள கோயிலோட புனிதத்தன்மையும் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நபரோட புனிதத்தன்மையும் நம்மளால் கெட்டதுன்னு இருக்கக்கூடாது. எந்த ஒரு கோயில் ஸ்தலம் போயிட்டு வந்ததா வந்ததோட்டி உடனே நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நேரடியாக வந்து நம்ம அவரவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்வது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோபுர கலச வழியாக வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் வந்து நம்ம இங்கே கோயிலில் இருக்கிறப்ப வந்து நம்ம உடல் முழுவதும் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும், அதாவது பரவும். அப்படி பரவுறப்ப அந்த அனுகிரகம் மொத்தம் நம்ம உடம்புல அது வைப்ரேஷன் இருக்கும். அதோட வந்து நம்ம வந்து வீட்டில் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றதுனால அதனுடைய முழு முழு புனிதத்தன்மையும் வந்து நம்மளுடைய அதாவது வீடு அதுலேயும் கிடைக்கும். இது வந்து ஒரு நம்பகத்தன்மை. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம், எந்த ஒரு கோயிலுக்காக இருந்தாலும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்லேயும் ஒரு ரெண்டு விளக்கேற்றி பற்றி சாமியுடைய காமிச்சு வழிபடணும். இது மாட்டோம், இந்த இடத்துக்கு இந்த கோயில் தலத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன், அந்த தெய்வத்துடைய அனுகிரகமும் அதோடு சேர்ந்து இந்த வீட்டில் உள்ள அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம். எந்த ஒரு தெய்வத்திட்டையுமே எனக்கு அதை பண்ணு, எனக்கு இதை பண்ணு, எனக்கு அதை செஞ்சு கொடு, எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லக்கூடாது. சின்னதாக பிரார்த்தனை வச்சுக்கலாம். எனக்கு எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு சஞ்சலம் இல்லாமல் அந்த காரியமானது நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னு வேணா சொல்லிக்கணும். மற்ற விஷயத்துல வந்து நம்மளுக்கு மனசுக்கு ஏத்தாப்புலையே அந்த விஷயத்தை நடத்தி தரதுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும். எந்த ஒரு காரியம் செய்யறதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் நீ தான், உன்னை நம்பியே இருக்கேன், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறப்ப அந்த காரியமானது பரிபூரணமாக நல்ல முறையில் முடியும்.
அரசு ரீதியாக ஏதாச்சும் ஒரு செயலை செயல்படுத்த போகிறீங்கன்னா நவகிரகத்தில் வந்து சூரியனை வழிபட்டுக்கலாம். எனக்கு வந்து அரசு ரீதியாக உள்ள பதவி உயர்வு கிடைக்கணும், அந்த மேல் மேலே அடுத்த போஸ்டிங் கிடைக்கணும். இல்லை அந்த அரசு உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து எனக்கு என்னோட கூட உள்ள நபர் மூலியமாக எந்த ஒரு மன அழுத்தமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். அதே ஒரு உணவு சம்மந்தப்பட்ட கடையோ தொழிலை வச்சுருக்கவங்க வந்து சந்திர பகவானை சொல்கிற பார்த்தீங்களா, சந்திர பகவானை பரிபூரணமாக கும்பிட்டுக்கலாம். ஒரு உணவு சம்மந்தப்பட்ட நீர் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க வந்து சந்திர பகவானை வேண்டிக்கலாம். அதே ஒரு ரொம்ப மனதளவில் குழப்பத்தில் உள்ளவங்க வந்து எனக்கு எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சந்திர பகவானை வேண்டிக்கலாம். உடல் ரீதியாக நீர் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவங்க வந்து சந்திர பகவானை வழிபடுறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ரொம்ப ஒரு மன அழுத்தத்திலேயோ இல்லை ஒரு மன ரீதியான சஞ்சல பிரச்சனை உள்ளவங்க வந்து வெண்ணிற உடை அணிந்து போகிறதுனால ஒரு மனம் வந்து லேசான முறையில் இருக்கும். அப்படி மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா திங்கட்கிழமை வந்து ஏதாச்சும் ஒரு இனிப்பு, அந்த இனிப்பை வாங்கி தானம் பண்ணுறதுனால அந்த மன ரீதியான சஞ்சலம் நீங்கும். அப்படி ரொம்ப மனதளவில் பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, சிவன் கோவிலில் தெற்கு பார்த்து உள்ள அம்பாளை வழிபட்டு வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த மனதளவில் உள்ள சஞ்சலம் கண்டிப்பான முறையிலாக தீரும். அடுத்து ஒரு நிலபுலங்கள் வாங்க போகிறோம், ஒரு விவசாயத்திற்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம், அந்த விஷயத்துக்கு செவ்வாய் பகவான் சொல்ற பார்த்தீங்களா, செவ்வாய் பகவானை வழிபடலாம். அடுத்து ஒரு அரசு ரீதியான உடை யூனிஃபார்ம் அப்படி அணிஞ்சு போகிறவங்க வந்து செவ்வாய் பகவானை வழிபடலாம்.
இந்த செவ்வாய் பகவானை வழிபட்டு அதனால் அவங்களுக்கு வந்து உடல் அளவில் வீரதிரமும் இருக்கும். அந்த விவசாய பணியானது அவரை வணங்கி போகிறதுனால வந்து அந்த எந்திரங்கள் வாங்குறது, ஒரு நிலபுலங்கள் அந்த அவரை நினச்சி சொல்லிட்டு போய் வாங்குறதுனால வந்து மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுப்பார். உடல் ரீதியாக குருதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து செவ்வாய் பகவானே காரகம். அந்த இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா ஒருத்தர் வழிபடக்கூடியது வந்து செவ்வாய் பகவான் மட்டும்தான். அப்படி இந்த செவ்வாய் பகவான் வழிபடுறதுனால அந்த குருதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து நீங்கும். ஒரு அரசு உத்தியோகத்தில் காவி உடையறிந்து செயல்படக்கூடியவங்க வந்து அந்த தொழில் ரீதியாக சஞ்சலம் ஏற்படும் பொழுது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு காரமான பொருள் ஏதாச்சும் வாங்கி தானம் பண்ணுறதுனால நம்மளுக்கு மேல் உத்தியோகத்தில் இருந்து கொடுக்கக்கூடிய அழுத்தமானது குறையும். இது வந்து ஒரு நூறு சதவீத உண்மை. அடுத்து குழந்தைகளுக்கு, அதாவது ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பானது நல்ல முறையில் இருக்கணும். அப்படி யாரை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புத பகவான். இந்த புத பகவானை வழிபடுறதுனால குழந்தைகளுக்கு இளமை கல்வியானது தடைபட்டு போகலாம். அப்படி தடைப்பட்டிருக்க குழந்தைகள் வந்து இந்த புத பகவானை வழிபடுறதுனால வந்து அவங்க கல்வியானது தடைபடாமல் செயல்படும், புத்தி கூர்மையானது இருக்கும். அப்படி இந்த புதன் பகவான இளமை கல்வி, அதாவது ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய நபர்கள் வந்து புதன் பகவானை தொடர்ந்து வழிபடுறதுனால எதையும் சாதிக்கும் வல்லமை மனதில் உதிக்கும். எல்லா விதத்திலையும் வந்து அந்த திறமையானது உருவாகும். ஒரு நகைச்சுவை செய்கிறதா இருக்கட்டும், ஒரு கவிதை, பேச்சு திறன், ஆற்றல் எல்லாத்துலேயும் வந்து அடிச்சுக்க முடியாத லெவலில் போகக்கூடிய ஆள் வந்து அந்த நேரத்தில் அவருக்கு வந்து புதன் வந்து ஏற்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது புதனுடைய அனுகிரகம் வந்து முழுமையாக இருக்கும். அப்படி குழந்தைகளுக்கு இளமை கல்வியானது தடைபடுதுன்னா அந்த தடைபடக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் உள்ள கைக்குட்டை வாங்கி அவங்க உடம்போட ஒட்டி போடுறது மாட்டம் வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உவர்ப்பு சம்பந்தப்பட்ட உவர்ப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். இப்படி செய்கிறதுனால புதனுடைய அனுகிரகமும் ஆற்றலும் இந்த குழந்தைக்கு பரிபூரணமாக கிடைத்து கல்வியில் தடைபடாது, புக்தி கூர்மை ஏற்படும், ஞானத்தில் அந்த குழந்தையானது வெல்லும் வல்லமை உண்டாகும். அடுத்து மேற்படிப்பு பட்டப்படிப்பு. ஒரு புத்திரபாக்கியம் இல்லாதவங்க வந்து யாரை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை. கையிருப்பு, பணம், காசு அதை குறிக்கக்கூடியதும் குரு பகவான். குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல செல்வமானது செழிக்கும். மேற்படிப்பு, இளமை கல்வி வரையும் நல்லா படிச்சிருக்கலாம். மேல் படிப்புல தடுமாற்றம் ஏற்படுதுன்னா குரு நின்ற இடம் பால், அதாவது ஒழுங்கா இருக்காது. குரு பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன் அதிகம். அப்படி இந்த மேற்படிப்பு பட்டப்படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு இதுவரை நல்லா படிச்சு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேலே தடுமாற்றமாக இருக்குன்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் குரு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வந்து கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபடலாம். அதே நேரத்தில் வியாழக்கிழமை வந்து யாருக்காச்சும் இனிப்பு வாங்கி தானம் செய்யலாம். அந்த மேற்படிப்பு பட்டப்படிப்புல வந்து தடுமாற்றம் உண்டாகக்கூடிய நேரத்தில் வந்து மஞ்சை நிற துணி வந்து ஒரு கையில் வச்சுக்கலாம், இல்லை கொண்டு போகக்கூடிய பேக்கில் வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறதுனால வந்து அவங்களுக்கு அந்த குரு பார்வையானது முழுவதுமாக கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் அனைத்தும் வாங்கும் நபராக இருந்தால் சுக்கிர பகவானை வழிபட்டு போகிறதுனால வந்து ஒவ்வொரு ஆடம்பர பொருள் நம்ம நினச்சி வாங்கக்கூடிய இடத்துலையும் சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் அந்த செல்வமானது மென்மேலும் ஓங்கி நம்மளை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய வல்லமை வந்து அந்த சுக்கிர பகவானுக்கு பரிபூரணமாக இருக்கும்.
ஒருத்தவங்களுக்கு பொண்ணு கிடைக்கல, திருமண வாழ்வு ஒழுங்கா அமையலை அப்படிங்கிறப்ப அந்த சுக்கிர பகவானை மட்டும் நல்ல முறையில் பிரார்த்தனை பண்ணாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. திருமணமே அமையலப்பா அப்படி இல்லைங்க, சுக்கிர பகவானை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணா, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனை வழிபடுங்க, கண்டிப்பா திருமண வாழ்வு நடக்கும். எந்த ஒரு சாதாரண நபராக இருந்தாலும் பலபலன்னு இருந்தாருன்னா அந்த இடத்துல அவருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காரு. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் ஆடம்பர வாழ்வா இருக்க முடியும். இன்னொன்று எதுவுமே இல்லை, அவர் பார்க்க பலபலன்னு இருக்காருன்னா அவருக்கு சுக்கிரன் ஓரளவுல இருந்து வேலை செய்கிறாரு. பகட்டானது, ஆடம்பரம், அணிகலன் எல்லாமே, பொன் பொருள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது வந்து சுக்கிர பகவான். அவர் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த சுக்கிரனால தான் இங்கே வேலை செய்யும். இங்கே சுக்கிரன் வேலை செய்யறதுனால தான் அவர் இங்கே நல்லா இருப்பார். அதனால எல்லா செல்வமும் நம்மளிடம் வந்து சேரணும்னா சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் செல்வமானது வந்து சேரும். நம்ம அவரை வழிபடுற விதம் அப்படி. வளர்பிறையில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவானை வழிபட்டு பாருங்க, சிறப்பான வழியும் அமையும். அடுத்து சொல்லக்கூடிய சனி பகவான். ஒரு மனிதன் இந்த பூமியில பிறந்து என்ன கர்ம வினையை அனுபவிக்க உள்ளானோ அதை தீர்மானிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். ஒரு தொழிலானது நல்ல முறையில செயல்படணும்னா அந்த சனி பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த தொழிலானது சிறப்பான முறையில செயல்படும். அப்படி தொழில் ரீதியாக நம்மளுக்கு சஞ்சலம் உருவாகுது, அந்த தொழில் ரீதியாக பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து எள் கலந்த சாதம் வந்து காகத்திற்கு தானம் பண்ணணும். காகத்துக்கு வைக்கலாம். அப்படி வைக்கிறதுனால வந்து தொழிலானது சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்து ராகு கேது சர்ப்பகிரகம். இந்த ராகு கேதை பொறுத்தவரையிலையும் நமக்கு ராகு வந்து வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்க கொடுக்க, வாங்குதல் கொடுத்தல், அந்த வண்டி வாகனம் வாங்குதல் கொடுத்தல் நிகழ்வு இருக்கக்கூடியவங்க வந்து ராகு பகவானை பரிபூரணமாக வணங்கி வரலாம். அப்படி அவங்க அந்த இது வழிபட்டு வர்றதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, ஒரு டிரைவராக உள்ளவங்களா கூட இந்த ராகு பகவானை முழு பரிபூர்ணமாக கும்பிட்டு போகலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ராகு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வாகனமானது அந்த போகக்கூடிய பாதை பகுதியானது நல்ல முறையில் இருக்கும். இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு தடுமாற்றம் உண்டாகும். அதனால அவங்க ராகு பகவானை வேண்டிக்கலாம். அடுத்து கேது பகவான் அவரை பார்த்தீங்கன்னா, ஆன்மீக வாழ்வு அடிப்படை சிந்தனையை குறிக்கக்கூடியது வந்து கேது பகவான். ஒரு வீ தெய்வத்துடைய அனுகிரகமே இல்லைன்னா அந்த இடத்துல கேது இல்லை. ஒரு வீட்டில் எந்த விதமான பொருட்களும் இல்லை, அந்த இடத்துல பார்க்குறப்ப ஒரு கலகலப்பு இருக்குன்னா, ஒரு ஒரு வித அனுகிரகமும் ஆற்றலும் அந்த இடத்துல தெரியுதுன்னா அந்த இடத்துல கேது பகவான் இருக்காரு. ஒருவருடைய குல தெய்வமோ இஷ்ட தெய்வமோ அல்லது தெய்வமோ ஏதேனும் ஒரு தெய்வம், அந்த தெய்வத்துடைய ஆற்றலும் ஒரு ஆளுக்கு நிலையா கிடைக்குதுன்னா அந்த இடத்துல கேது பகவானானது சிறப்பான முறையில இருக்காரு. இல்லைன்னா கிடைக்காது. கேது நல்லா இல்லாட்டினா தெய்வத்துடைய அனுகிரகம் ஆற்றலும் கிடைக்காது. அதனால கேது பகவானை கும்பிட்டுக்கலாம். அந்த கேது பகவான் கெட்டு போற நேரத்துல தான் ஒரு ஆள் சன்னியாசி வாழ்க்கையை நோக்கி போகக்கூடியது. குடும்பத்தில் இருக்க மாட்டார், அவர் மனம் போன போக்கில் போகக்கூடிய நேரம் உருவாக்குவார். அந்த கேதுடைய பலனும் ஆதிக்கமும் அதிகமானால் வீட்டில் இருக்க மாட்டார். எங்கே போகணுமோ, நிலையில்லாத இடம், ஒரு இடமும் இல்லை, காடு மலை கடல் அப்படிங்கிற மாதிரி வழிப்போக்கு மனம் போன்ற போக்கில் போயிட்டே இருப்பார். அப்படி உள்ளவங்க என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புளிப்பு புளிப்புள்ள பொருளை வந்து வாங்கி தானம் பண்ணலாம். அப்படி பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகமும் ஆற்றலும் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். ஐந்து கலந்து ஒரு உடை வாங்கி தானம் பண்ணலாம். ஒரு தர்ப புல்லு ஒரு கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை தர்ப புல்லை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கலாம். இது மாட்ட சின்ன சின்ன விஷயங்களில் வந்து தான் நம்ம வந்து பெரிதளவில் விட்டுறது. அதுவா போயிட்டு போகுது, அதை இட்டு அவ்வளோ ஒரு பலன் இல்லை அப்படின்னு. இந்த சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுறதுனால ஒரு வீட்டில் வந்து பரிபூரணமாக தெய்வத்துடைய ஆற்றலும் அனுகிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஒரு தெய்வத்தை வழிபடாம சின்ன கோயிலுக்கு போகிறா இருந்தாலும் நம்ம அதுக்கான வேலையை செஞ்சுட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆனால் யாரும் அப்படி பண்ணுறதில்ல. இதே போல் இந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய முறையும் ஒரு கோயிலுக்கு எப்படி போகணுங்கிற முறையும் அதுபடி செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அந்த சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து நடக்கக்கூடிய வழிமுறையிலையும் மாற்றம் தெரியும். மேலும் அடுத்த தகவலுடன் நாளை பார்க்கலாம். சிம்ம மகா காளி யூடியூப் சேனல் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.